Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான டெம்டிங்கான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். செட்டிநாடு ஸ்பெஷல் ஸ்வீட்டான உக்காரை ஸ்வீட்டு தான் இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஹல்வா ரொம்பவே பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு நல்ல சாஃப்டாக வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஒரு சூப்பரான நல்ல ஹெல்த்தியான ஸ்வீட்டாக கண்டிப்பாக இந்த உக்காரை இருக்கும். உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். குழந்தைங்களா இருந்தாலும் சரி, இல்லை பெரியவங்களாக இருந்தாலும் சரி, இந்த ஸ்வீட்டை ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப டெலிஷியஸாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. இப்போது இந்த செட்டிநாடு ஸ்பெஷல் ஸ்வீட்டான உக்காரை ஸ்வீட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வசந்தம் சரவணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பாசி பயிரை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வானலியை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துட்டு மீடியம் ஹீட்டில் வச்சு இந்த பாசிப்பயிரை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பயிறு தீஞ்சிடக்கூடாது. லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் மாறும்போது நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும்போதே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சிடணும். அதுக்கு மேலே நம்ம வறுத்துட்டு இருக்கக்கூடாது. இப்போ இந்த பாசிப்பயிறு ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுடுச்சு. கலர் லைட்டாக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டுடலாம். பாசிப்பயிறு நல்லா ஆறின பிறகு தண்ணி ஊற்றி இதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு டைம் தண்ணி ஊற்றி இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இதை ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்திருக்கோம். அதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போ நம்ம எந்த கப்பில் இல்லை டம்ளரில் இந்த பாசிப்பயிறு அளந்துக்கிறோமோ அதே கப்பால் நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு வச்சிடலாம். நீங்கள் ஆரம்பத்தில் பாசிப்பயிறு எந்த கப்பில் இல்லாட்டி டம்ளரில் அளந்துக்கிறீங்களோ அதே கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்து வர எல்லா பொருட்களையும் மெஷர்மெண்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரில் சேர்த்தாச்சு. ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிருக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம விசில் போட்டு இதை மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பாசிப்பயிறு நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா குழைவாக வேகணும். அப்போ தான் நமக்கு இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா குழைவாக வெந்திருந்தால் கூட நம்ம ஒரு ஸ்மாஷர் வச்சோ இல்லாட்டி கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் நல்ல ஒரு சாஃப்டான ஸ்வீட் நமக்கு கிடைக்கும். இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் மூணு கப் அளவுக்கு நல்லா பொடிச்ச வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்துக்கிட்ட ஒரு கப் அளவுக்கு பாசி பயிருக்கு மூணு கப் அளவுக்கு வெல்லம் கரெக்டான அளவில் இருக்கும். மூணு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கும் போது நமக்கு நார்மலான ஸ்வீட்னஸ் கிடைக்கும். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் பிடிக்கும்னா நீங்கள் ஒரு மூன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க.
இப்போ அதே கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த வெல்லத்தில் அதிகமாக நம்ம தண்ணி சேர்த்துக்க தேவையில்லை. இப்போ தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லம் கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ் இன்னும் ஆனில் தான் இருக்குது. இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி அது வந்து கொதிக்க ஆரம்பிக்கணும். நமக்கு இந்த ஸ்வீட் செய்யும்போது பாகு பதம்லாம் நம்ம கொண்டு வரணும்னு அவசியம் கிடையாது. இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி இது கொதிக்க ஆரம்பித்தாலே போதுமானதாக இருக்கும். இப்போ வெல்லம் நல்லா கரைய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ கொதிக்கவும் ஆரம்பிச்சிடுச்சு. வெல்லம் நல்லா கொதிக்கும் போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா நொர நொறையாக வருது இல்லைங்களா, இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கம்பி பதத்துக்கு அந்த மாதிரிலாம் கொண்டு போகக்கூடாது. அப்புறம் ஸ்வீட் வந்து ரொம்ப முருகலாக ஆகிடும். இப்போ அடுத்ததாக இன்னொரு பேனை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் ஒரு கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நமக்கு ஒன்றரை கப் அளவுக்கு நெய் தேவைப்படும். இப்போ அதுலேருந்து ஒரு கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு நெய் நல்லா மெல்ட் ஆன பிறகு அதில் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். வறுத்த ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம இந்த நெய் வந்து நல்லா சூடான பிறகு அதில் அந்த ரவையை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அரை கப் அளவுக்கு ரவையை சேர்த்தாச்சு. அது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்தாச்சு. அடுத்ததாக இப்போ அதே கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காயை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா தண்ணி விடாமல் அரைச்சி வச்சுருக்கேன். தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் வெறுமனே தேங்காயை மட்டும் சேர்த்து அரைச்சி நம்ம எந்த கப்பால் பாசிப்பயிறு எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு மட்டும் நம்ம தேங்காயை அரைச்ச தேங்காயை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த தேங்காய் வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் இதை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது கொஞ்சம் ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இது கூடவே நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற பாசிப்பயிரை சேர்த்துக்கலாம். பாசிப்பயிரை சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுக்கணும். தேங்காயை நம்ம நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்ச நாளைக்கு இந்த ஸ்வீட் அப்படியே கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காய் வந்து பச்சையாக இல்லாமல் நல்லா வறுத்துட்டு இந்த ஸ்வீட்டை நம்ம செய்யும்போது வெளியிலே வச்சு கூட ரெண்டுலேருந்து ஒரு மூணு நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஃப்ரிட்ஜ்குள்ளே கூட வச்சு ஒரு வாரம் வந்து இந்த ஸ்வீட்டை நம்ம பயன்படுத்திக்கலாம். தேவையான அப்போ மட்டும் எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா இதை கிளறி விட்டுக்கணும். வேக வச்ச பாசிப்பயிரை சேர்த்த பிறகு ஸ்டவ்வை நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழகாக ஸ்மூத்தாக ஸ்மூத்தான ஒரு டெக்ஸ்சர் கிடைக்கும் நமக்கு. இந்த டைமில் நம்ம வெல்லத்தை உருக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உருக்குன வெல்லத்தை ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிகிட்டே அப்படியே நான் இந்த பாசிப்பயிர் கூட சேர்த்துக்கிறேன்.
ஸ்டவ்வு கண்டிப்பாக ஸ்லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். அப்படி இல்லைன்னா பார்த்திங்கன்னா ஸ்வீட்டு ரொம்ப ஹார்டாக ஆரம்பிச்சிடும், அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த வெள்ளை பாகை நம்ம சேர்த்துட்டு இதை நம்ம கைவிடாமல் அப்படியே இந்த பாசிப்பயிரோடு சேர்த்து கலந்து விட்டு இந்த பாசிப்பயிரும் வெல்லமும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ஸ்மூத்தான டெக்ஸ்சர் கிடைக்கிற வரைக்கும் இதை நம்ம கைவிடாமல் அப்படியே கிளறி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக இது நல்ல ஒரு டெக்ஸ்சருக்கு வர ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா ஸ்மூத்தாக வந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போது இந்த டைமில் இதில் ஒரு ரெண்டு ஏலக்காய் வந்து பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ பொடிச்சு வச்ச ஏலக்காயை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஸ்வீட்டு கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி ஒரு கப் அளவுக்கு தான் நெய் சேர்த்துருக்கோம். மீதி இருக்கும் இல்லையா அரை கப் அளவுக்கு நெய். இந்த மாதிரி கெட்டியாகிற ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஸ்பூனாக நெய்யாக சேர்த்து நம்ம அதை அப்படியே கிளறி விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது நல்ல ஒரு ஹல்வா பதத்துக்கு நமக்கு கிடைக்கும். நெய்யை நம்ம உருக்கிட்டுலாம் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது, அப்படியே டைரெக்டாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி இந்த ஸ்வீட்டும் சூடாக தானே இருக்குது. இன்னும் ஸ்டவ் வந்து ஆன்லேயே தான் இருக்குது. சிம்மில் வச்சுட்டு அப்படியே ஒரு ஒரு ஸ்பூன் நெய்யாக வந்து நம்ம சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த முந்திரியை சேர்த்துட்டு இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு என்ன நட்ஸ் தேவையோ அதை நம்ம தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் உக்காரை ஸ்வீட்டு ரெடி ஆயிடுச்சு. ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்வீட்டிலேருந்து இந்த வாணலியில் ஒட்டாமல் கிடைக்கும் நமக்கு. அதுவே நமக்கு கரெக்டான அளவுன்னு அர்த்தம். இன்னும் கூட இந்த ஸ்வீட்டு கொஞ்சம் கெட்டியாகணும். அதனால் இதை அப்படியே நான் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சிடுறேன். இப்போ மூடி போட்டு வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். அதாவது நம்ம மூடி போட்டு வச்சுட்டா நம்ம அப்படியெல்லாம் விட்டுறக்கூடாது. நடு நடுவில் கொஞ்சம் நம்ம இதை அப்படியே கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு கெட்டியாக வேணான்னு நினச்சிங்கன்னா இதுக்கு ஒரு ஸ்டேஜ் முன்னாடி நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம ஆற விட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளோட உக்காரை ஸ்வீட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அந்த வாணலியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் எந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். அதே சமயம் நம்ம சேர்த்துக்கிட்ட நெய்க்கு இந்த ஸ்வீட் வந்து கரெக்டான அளவில் இருந்துச்சு. ரொம்ப அதிகமாக நம்ம நெய் சேர்த்துருந்தாலும் அது ரொம்பவே திகட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் இது ரொம்ப மைல்டான ஸ்வீட்டில் நெய்யோடு சேர்த்து ரொம்பவே சாப்பிட்றதுக்கு நல்லா இதமாக இருந்துச்சு. எல்லாத்த விடவும் இந்த ஸ்வீட்டு நம்ம செய்யும்போது இதோட வாசனை வீடு முழுக்க அப்படியே கமகமன்னு வர ஆரம்பிச்சுட்டு டெம்டிங் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. எப்படா நம்ம இந்த ஸ்வீட்டை சாப்பிடுவோம் அப்படின்ற அளவுக்கு செம்மையாக இருந்ததுங்க இந்த ஸ்வீட்டு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாயில் வச்சதும் அப்படியே கரையக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு.
வீடியோவில் நான் சொல்லியிருக்க இந்த சேம் மெஷர்மெண்ட்டில் இந்த ஸ்வீட்டை செஞ்சு பாருங்கள். திகட்டாத ரொம்ப ஸ்மூத்தான ஹல்வா மாதிரி வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஸ்வீட்டு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இனிப்பு மட்டும் கரெக்டான அளவில் சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம எவ்வளோ வேணாலும் இந்த ஸ்வீட்டை சாப்பிடலாம். அந்த அளவுக்கு டெலிஷியஸாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை ஸ்வீட்டை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.